படிக்க தெரியல, எழுத தெரியல. இப்ப உள்ள தலைமுறைக்கு பன்னெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல தமிழ் பாடத்துல அது மொழி பாடமாக இல்லை, விருப்ப பாடமா மாறி போச்சு. என்னன்னு யாராவது கேட்டிருக்கோமா? என்னன்னு யாராவது அதை பத்தி பேசியிருக்கிறோமா? எப்படி வளரும் நம்மளும் நம்மளோட பிள்ளைகளை எப்படி வளர போறோம்? வேதனை தான். வைங்க அஞ்சரை. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை வணங்கும், இல்லை என்றால் இதுவும் நடக்கும்.
மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் பகலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
கருடா சௌக்கியமா,
நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
எல்லாம் சௌக்கியமே கருடல் சொன்னது அதில்
அதில் அர்த்தம்.